ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். அவன் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. பேயறிந்தது போல் ஆகிவிட்டான். முகத்தில் வேர்வை வழிந்து அவன் டி ஷர்ட்டை நனைத்தது. பின்னால் ஸ்ருதி வந்து நின்றாள். எது நிஜம் எது பொய் அவனால் சிந்திக்க முடியவில்லை. ஏண்டா டென்ஷனா இருக்க? என்னாச்சு? என்ன தேடுற? அவளை பார்க்க கூட அவனுக்கு ஏனோ பயமாக இருந்தது. அவளுக்கு பதில் சொல்லாமல் பெட்ரூமை விட்டு வெளியே ஓடினான். கீழே அந்த பேஸ்மெண்ட் ரூம் பார்க்க அது பழையபடியே சின்ன கீறல் கூட இல்லாமல் சீல் செய்யப்பட்டிருந்தது. வாட்சில் மணியை பார்த்தால் மணி பதினொன்று முப்பது. அந்த கதவை பார்த்ததும் தலையை வெடித்துவிடும் போல் இருந்தது அபிமன்யுவிற்கு. அவன் இதயம் நரம்புகள் புடைத்து இருக்கும் அளவுக்கு வேகமாக துடித்து அதிவேகத்தில் இரத்தத்தினை உடலில் பாய்ச்சி கொண்டிருந்தது. விழித்திருக்கும் போதே நடந்த மாயையா இல்லை மன கற்பனையா? அவனுடைய மூளை அவனை கேள்விகளாகவும் குழப்பங்களாகவும் வைத்து கொண்டிருக்க அங்கும் ஸ்ருதி வந்து நின்றாள். டே ஃப்ராடு, ஏண்டா மூட் அவுட்டா இருக்க? என்னாச்சுடா ப்ளீஸ் என அவன் விலகினான். ஹாலுக்கு வந்தவனை மதுவும் சுரண்டினாள். என்னாச்சு ஹீரோ, ஏன் ஒரு மாதிரி இருக்க? கொஞ்சம் தலைவலி, இரு வந்துடுறேன். பைக் சாவியை ஹோல்டரில் இருந்து எடுத்தவன் பைக்கை எடுத்து ஸ்டார்ட் செய்தான். பைக்கை ஸ்டார்ட் செய்தவன் அந்த ஆளில்லாத வெறிச்சோடிய ரோட்டில் வண்டியை வேகமாக விரட்டினான். டீ கடைக்கு அருகில் உள்ள வேப்ப மரத்தடியில் வண்டியை பார்க் செய்துவிட்டு டீ கடையில் நுழைந்தான். ஏறிட்டு பார்த்த கடைக்காரரிடம் ஒரு டீ ஒரு கிங்ஸ் என்றான். கடைக்காரன் ஒரு சிகரெட்டை எடுத்து அவனிடம் கொடுக்க சிகரெட்டின் ஒரு முனையை வாயில் திணித்து லைட்டரால் பற்ற வைத்தான். ரயில் போல் புகையை விட்டு கொண்டிருக்கையில் அவனது போன் அலறியது. டீயை கீழே வைத்துவிட்டு காதுக்கு போனை கொடுத்தான். மறுமுனையில் விக்னேஷ். என்ன மாம, ஃபிகர் வந்து ஒரு வாரம் தான் ஆகுது, அதுக்குள்ள நட்பை மறந்துட்டுல? விக்கி மிரட்டலாய் கேட்டான். டேய், இருக்கிற கடுப்புல நீ வேற வாய கிளறாதடா. எங்க இருக்க இப்போ? இப்பதான்டா வீட்ல இருந்து ஆபீஸ்க்கு வந்தேன். மச்சி, எனக்கு ஒரு மேட்டர் சொல்லு, பேயின்னு ஒன்று இருக்கா? அபி சந்தேகமாய் கேட்க விக்கி சிரித்தான். ஏண்டா சிரிக்கிற என்றான் அபி. இப்ப எதுக்குடா திடீர்னு கேட்கிற நீ? இப்படியெல்லாம் பேச மாட்டியே, சொல்லுடா, பேய் இருக்கா இல்லையா? ம் இருக்கு. சரி, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், கிளம்பி வா. எங்க? லொகேஷன் ஷேர் பண்றேன், சீக்கிரம் வா. வேலை டைம்ல ஏன்டா உசுரை எடுக்கிற? சாயங்காலம் வரேன். சரி ஓகே, ஈவினிங் கால் பண்றேன். ஃபோனை கட் செய்துவிட்டு தன் பர்சில் இருந்த நூறு ரூபாய் தாளை உருவி டீ கடைக்காரரிடம் நீட்டினான். மீதியை வாங்கி கொண்டு பைக்கை ஸ்டார்ட் செய்தான். மீண்டும் ஸ்ருதி வீட்டிற்கு வண்டியை செலுத்தினான். ஆனாலும் அவன் மனதில் அந்த நிகழ்வு மீண்டும் மீண்டும் கண் முன் வந்து சென்றது. வீட்டில் ஷெட்டில் வண்டியை நிறுத்திவிட்டு வீட்டிற்கு உள்ளே சென்றான். அங்கு மதுமிதாவின் குரல் ஒலித்து கொண்டிருந்தது. ஸ்ருதி அழுது கொண்டிருந்தாள். ஹே don't worry, திரும்பி வந்துருவாரு என மடியில் ஸ்ருதியை படுக்க வைத்து ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்தாள். ஸ்ருதி ஏன் அலறா?
What happened என்றபடி அவளை எழுப்பினான். அவளும் எழுந்து அவன் தோளில் சாய்ந்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்து விட்டாள். அவள் முதுகை தட்டி கொடுத்து என்னவாயிற்று என்பது போல மதுமிதாவை பார்த்து சைகை செய்தான். அவளோட டேட் he is missing என்றாள் மது. ஸ்ருதியை கூட்டிக் கொண்டு போய் சோஃபாவில் உட்கார வைத்து கர்ச்சீஃபை அவள் கையில் வைத்தான். கண்ணை தொடச்சிக்கோ, அழாத. நைட்டு அப்பா தானே கால் பண்ணி வர சொன்னாரு, அதுக்குள்ள எங்க போயிருக்க போறாரு? அர்ஜென்ட் ஒர்க்கு இல்லைன்னா சொந்தக்காரங்க பார்க்க கூட போயிருக்கலாம், தேவையில்லாம பயப்படாத சலிப்புடன் கூறினான் அபி. எங்களுக்கு சொந்தம்னு சொல்லிக்கிற அளவுக்கு யாரும் இல்லை, அக்கா மட்டும்தான். அக்காவுக்கும் ஃபோன் பண்ணி பேசினேன், அங்க அவர் போகல. இப்பதான் அக்கா கிட்ட பேசினேன், நைட்டே அவர் அங்க போயிருக்கணும், ஆனா இன்னும் போகல. திக்கி திக்கி சொல்லி முடித்துவிட்டு கால் பண்ணி அவர் மொபைலுக்கு, மொபைல் இங்கே தான் இருக்கு, ரூம் எல்லாம் கலைஞ்சு இருக்கு, யாருக்கும் சொல்லாமல் எங்கேயும் போக மாட்டாரு, எனக்கு என்னவோ பயமா இருக்கு சொல்லி முடித்துவிட்டு மீண்டும் அழ ஆரம்பித்தாள். அவர் ரூம்ல எல்லா திங்ஸும் ரொம்ப கலைஞ்சு கிடக்குதுடா, அதான் அவர் ரொம்ப பயப்படுறா இடம் மறித்தாள் மது. போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடு, everything will be all right என்று ஸ்ருதியிடம் சொல்லிவிட்டு சரி அவளை பெட்ரூமுக்கு கூட்டிட்டு போய் தூங்க வை மதுவிற்கு கட்டளையிட்டு அவளுடைய அப்பாவின் அறைக்குள் புகுந்தான். பொருட்கள் எல்லாம் யாரோ எடுத்து வீசியது போல் அறை முழுவதும் சிதறி கிடந்தது. அவனுக்கு சந்தேகம் எழுந்தது. அந்த வீட்டிற்கு வந்ததிலிருந்து எதுவுமே சரியில்லை. சற்று முன்தான் அவனுக்கு ஸ்ருதி இருந்தது போல் பிரமை தோன்றியது. இப்போது அவளுடைய அப்பாவை காணவில்லை. அறைக்குள் ஏதாவது வித்தியாசமாக தென்படுகிறதா என பார்த்தான். அப்போது அவன் எதிர்ச்சியாக கண்ணாடியை பார்க்க நேர்ந்தது. ஒரு கண் சிவந்திருந்தது. அந்த வௌவால் அவன் கண்ணில் மோதியது உண்மையா? அந்த அறையில் சென்றது உண்மையா? நாம் கண்ட காட்சி உண்மையா? அவன் நாக்கு வறண்டது. அவன் முகத்தில் பயம் நிழலாடியது. உடல் நடுங்கியது. தலை கிறுகிறுவென சுற்ற ஆரம்பித்தது. எது நிஜம், எது நிழல்? அபிமன்யு அங்கு விழி பிதுங்கி நின்றான். பயத்தின் உச்சத்தில் அவனின் மூளை தாறுமாறாக அவனிடம் இடைவிடாமல் கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தது. கண்ணாடியை வெறித்து பார்த்து கொண்டிருந்த அவனை பின்னால் இருந்து பிடித்து ஒரு கை உலுக்கியது. திரும்பினான். அங்கு மதுமிதா. ஏய், என்னடா ஆச்சு? பேய் எறிஞ்ச மாதிரி நின்றுட்டு இருக்க? இங்க வந்ததுல இருந்து நீ ஒரு மாதிரியா இருக்க. ஆன்சர் மீ என்று மதுமிதா கேட்க, நான் சொல்றத நீ எப்படி எடுத்துக்க போறேன்னு தெரியல. But I think this house is haunted. இந்த வீட்டில் பேய்கள் நடமாட்டம் இருக்கு என்று அதிர வைக்கும் பாணியில் சொன்னான் அபிமன்யு. அவன் கூறியதும் மதுமிதா பயத்தில் மயக்கமாகி கீழே விழுந்தாள். அபிமன்யு அவளை தூக்கி கொண்டு போய் அவளை சோஃபாவில் படுக்க வைத்து எழுப்ப முயற்சித்தான். பலனில்லை. வெகு நேரம் கழித்து மது கண் விழித்தாள். அருகில் யாருமில்லை. அவளுக்குள் பயம் மீண்டும் தொற்றிக்கொள்ள சட்டென எழுந்து வேகமாக மாடிக்கு சென்றாள். ஸ்ருதி அறையிலும் ஸ்ருதியை தவிர வேறு யாரும் இல்லை.
மதியம் முழுதும் மதியம் முழுதும் அழுததால் சோர்ந்து போய் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். வீட்டின் பின்னால் ஏதோ சத்தம் கேட்க வீட்டை விட்டு வெளியேறினாள் மது. வெளியே அப்போதுதான் சூரியன் அஸ்தமிக்க தொடங்கியிருந்தது. கையில் கட்டியிருந்த கடிகாரத்தை பார்க்க அதில் மணி ஆறு நாற்பத்தேழாக இருந்தது. ஷெட்டில் மற்றொரு பைக் புதிதாக நின்று நின்றிருக்க வீட்டின் பிற்பகுதியில் உள்ள தோட்டத்தில் அபிமன்யுவும் விக்கியும் தீவிரமாக எதையோ விவாதித்து கொண்டிருந்தனர். அவர்களுக்கு செவி சாய்த்தாள். விக்கியிடம், போலீஸ்க்கு போறது இப்போதைக்கு நமக்கு பாதுகாப்பு, போய் மிஸ்ஸிங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமாடா புலம்பினான் அபி. அவசரப்படாதடா, இப்ப நைட்ல இருந்து தானே காணோம், கொஞ்ச நேரம் இரு, இன்னைக்கு நைட்டு பார்த்துட்டு அப்புறம் கேஸ் கொடுக்கலாம். அதுவும் இல்லாம இப்ப அங்க போய் இப்படி பேய் பிசாசுன்னு உளறினா நீ தான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு உன்னை உட்கார வச்சிடுவாங்க. விக்கி பொறுமையாக பாடம் எடு நடத்தி கொண்டிருந்தான். ஆனா இந்த வீட்டில் நான் பார்த்த விஷயங்களை நீ பார்த்தா இப்படி பேச மாட்ட, எல்லாமே தப்பு தப்பா இருக்கு. நீயா கற்பனை பண்ணாத, நீ ஆவிய கண்ணால பார்க்கல, யாருமே பார்க்காத விஷயத்த எப்படி இப்படி வெறித்தனமா நம்பிட்டு இருக்க என்றான் விக்கி. இவர்கள் இப்படி பேசி கொண்டிருக்க அவர்களை சந்திக்க தோட்டத்திற்குள் நெருங்கினாள் மது. அப்போது திடீரென அவள் காலில் ஏதோ ஒன்று கடித்தது. ஆ என மது அலறினாள். சத்தம் கேட்டு அங்கு அபியும் விக்கியும் விரைந்தனர். என்னாச்சு என்று அபி கேட்டான். காலில் ஏதோ கடிச்சிருச்சு, ஏதோ தேள் கொட்டின மாதிரி இருக்கு என்று அபி காலை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்க கீழே தரையில் டார்ச் அடித்து தோண்டி அங்கிருந்து ஒரு விஷ கருந்தோலை கண்டுபிடித்தான் விக்கி. இங்க பாருடா, இவர்தான் கொட்டியிருக்காரு என்று அதனை ஒரு குச்சியை வைத்து தூக்கினான். மூன்று இன்ச் சைஸில் பெரிதாக கருகருவென்று ஆக்ரோஷமாக சீறியது அந்த தேள். ஓ my God, இதுக்கு விஷம் இருக்கா? விக்கியிடம் கேட்டாள். ஆறு மணி நேரத்துல உன்னை கொல்லுற அளவுக்கு விஷம் இருக்கும் என்றான் விக்கி. தேளை அவள் முகத்தருகில் காட்டினான். ஆல்ரைட் என்று தன் கர்ச்சீஃபை எடுத்தான் அபி. தனது கர்ச்சீஃபை மதுவின் கணுக்காலில் இறுக்கமாக கட்டினான். இவளை ஹாஸ்பிட்டலில் கூட்டிட்டு போடா சீக்கிரம், நான் இங்கே இருந்து ஸ்ருதியை பார்த்துக்கிறேன். விக்கி பைக் சாவியை கொடுத்தான். அபிமன்யு யோசித்தான். பேசாம நீயும் ஸ்ருதியையும் கிளம்புங்கடா, எல்லாரும் போயிடலாம், இந்த வீடு வேணாம் என அபி சொல்ல, இந்த நேரத்துல இதுக்கெல்லாம் டைம் இல்லை, முதல்ல போய் இவளை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணு, நான் பாத்துக்கிறேன். லைட்டா தலை சுத்துற மாதிரி இருக்கு அபி என்று தோளில் கீறினாள் மது. அவன் சாவியை வாங்கி அவளை பைக்கில் ஏற்றிக்கொண்டு விரைந்தான். பைக் சென்றவுடன் விக்கி டார்ச்சை மீண்டும் ஆன் செய்து கீழே தேள் இருந்த இடத்திற்கு அருகில் கிடந்த சுண்டு விரலை பார்த்தான். கத்தியால் அறுக்கப்பட்ட மனித சுண்டு விரல். விக்கி மிரண்டு போய் நின்றிருந்தான். அபியும் மதுவும் இருக்கும்போதே விக்கி அந்த வெட்டப்பட்ட சுண்டு விரலை அவன் பார்த்தான். அதை சொன்னால் பயந்து விடுவார்கள் என்று நினைத்து அவன் அதை அவர்களிடமிருந்து மறைத்தான். அவன் அந்த சுண்டு விரலை கையில் எடுத்து பார்த்தான். அது ஒரு ஆணின் விரல். ரத்தம் இன்னும் அதிலிருந்து வழிந்து கொண்டிருந்தது. அவனுக்கு அந்த விரலை பார்க்கவே பதட்டம் ஒவ்வொரு நொடியும் அதிகரித்து கொண்டே இருந்தது.
திடீரென எங்கிருந்தோ ஒரு காகம் வேகமாக வந்து அவன் தலையில் மோதிவிட்டு சென்றது. அதிர்ச்சியில் விரலை கீழே போட்டுவிட்டான். மீண்டும் இரண்டு காகங்களை அவனை நெருங்கி பறக்க விலகி தலையை குனிந்து தப்பித்தான். வீட்டிற்குள் ஓடினான். வீட்டை தாளிட்டான். அவன் அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்து தன்னை ஆசுவாசப்படுத்த முயற்சிக்க டக் டக் என எதிரே இருந்த ஸ்விங் நாற்காலி தானாக ஆடியது. அந்த நாற்காலி தானாக ஆடத் தொடங்கியதும் விக்கிக்கு மூச்சே ஒரு கணம் நின்றுவிட்டது. உள்ளே திக் திக் என்று மனம் படபடத்தது. அவனது இதய துடிப்பு அவனுக்கே கேட்கும் அளவுக்கு மயான அமைதி. அந்த வீட்டில் அந்த மர நாற்காலியின் சத்தம் மட்டுமே தெளிவாக எதிரொலித்தது. சோஃபாவை விட்டு எழுந்தான். நாற்காலி ஆடுவது நின்றது. நாற்காலி ஆடுவது மட்டும்தான் நின்றதே தவிர விக்கியின் கை கால்கள் நடுங்கல் நிற்கவில்லை. விக்கிக்கு புரிந்தது, இந்த வீட்டில் ஏதோ இருக்கிறது என்று. மெதுவாக நகர்ந்து மாடியில் ஸ்ருதி ரூமுக்குள்ள போனான். அந்த கதவை திறக்க போக வீட்டிலிருந்த விளக்குகள் தானாக அணைந்தன. மீண்டும் அந்த மர நாற்காலி ஆடத் தொடங்கியது. போன முறை ஆடியதை விட இந்த முறை வேகமாக ஆடியது. சத்தம் அதிகமாக கேட்டது. அவன் படபடப்பில் ஸ்ருதி அறையின் கைப்பிடியை திறக்க அந்த அறையில் ஸ்ருதி தூக்க நிலையில் படுத்த நிலையிலேயே அந்தரத்தில் மிதந்து கொண்டிருந்தாள். அவன் பதறிப்போய் அங்கிருந்து கீழே படி வழியே இறங்கும் போது அந்த நாற்காலியை பார்த்தான். நிலா வெளிச்சம் மங்கலாக அந்த அறை முழுவதும் பரவியிருந்தது. அந்த நாற்காலியில் யாரோ அமர்ந்திருந்தனர். Who is this? நாற்காலியில் இருந்த அந்த உருவம் கருப்பாக தலையில் இருந்து முதுகு வரை முடியுடன் அதற்கு மேல் இருட்டில் அவன் கண்ணுக்கு எதுவும் தெரியவில்லை. நாற்காலி மெதுவாக அவன் பக்கம் திரும்பியது. அவன் பயத்தில் உறைந்தான். யார் நீ? உனக்கு என்ன வேணும்? அதன் வாயிலிருந்து ரத்தம் தரையில் ஒழுக அது சிரித்தது. அந்த கொடூரமான சிரிப்பொலி வீட்டின் எல்லா திசைகளிலும் கேட்டது. பிறகு ஒரு கையை தூக்கியது. அந்த கையில் கூரிய கத்தி இருந்தது. நேராக அவனை கை காட்டியது. கத்தியின் எதிர்முனையில் அவன் நின்றிருந்தான். அதனுடைய கொலை நடுங்கச் செய்யும் குரலில் பதில் சொன்னது, உன்னோட உயிர். விக்கி விக்கியின் பயத்தினால் அவன் கை கால்கள் நடுங்கிக் கொண்டிருந்தன. அவன் கூட கண்ணை சிமிட்டாமல் அந்த கருப்பு உருவத்தை பார்த்து கொண்டிருந்தான். அது கீழே இருந்து படிக்கட்டில் அவனை நோக்கி மேலே ஏறிக்கொண்டது. அவனை நெருங்கியது. அவன் அசையாமல் சிலை போல் நின்றிருந்தான். அந்த கருப்பு உருவம் அவன் முன்னால் சரியாக இரண்டு படிக்கட்டுகள் கீழ் வந்து நின்றது. தன் கத்தியை உயர்த்தியது. அந்த கருப்பு உருவம் அவன் முன் வந்து கத்தியை தூக்கியது. அதன் உருவம் சற்று கரும்புகையா போலிருந்தது. திடீரென பின்னால் யாரோ கை வைக்க சடக்கென திரும்பினான். கையில் மெழுகுவர்த்தியுடன் ஒரு பெண் அவன் முகத்தின் முன் நின்றாள்.
ஆ என அலறினான். பின்னால் இருந்த உருவம் அவனை பிடித்து கத்தியை கழுத்தில் வைக்க தன் பலத்தை உபயோகித்து கத்தியை தட்டிவிட்டு அந்த உருவத்தில் உள்ளேயே புகுந்து ஓடினான். கதவை திறந்து வெளியே ஓடும்போது கால் இடறி கீழே விழுந்தான். எந்திரிக்க முயற்சிக்கும் போது அந்த உருவம் அங்கு அவன் காலை பிடித்து தரதரவென மீண்டும் வீட்டிற்குள் இழுத்து சென்றது. அவன் உள்ளே சென்றதும் கதவு தானாக மூடிக்கொண்டது. அவன் காலை விட்டுவிட்டு அந்த கருப்பு உருவம் புகையாக கலைந்து போய் அந்த பேஸ்மெண்ட் அறையின் திசையில் சென்று மறைந்தது. அந்த பெண் கையில் மெழுகுவர்த்தியுடன் கீழிறங்கி வந்தாள். விக்கி எழுந்து மீண்டும் கதவை திறக்க முயன்றான். கதவு திறக்கவில்லை. சுவற்றில் சாய்ந்து அந்த பெண்ணை பயத்துடன் பார்த்தான். அவள் அருகே நெருங்கி வர அப்போதுதான் அவள் முகம் அவனுக்கு தெளிவாக தெரிந்தது. அவள் ஸ்ருதி. ஸ்ருதியின் முகம் சற்று வித்தியாசமாக காணப்பட்டது. முகத்தில் எவ்விதமான உணர்வும் இல்லை. அவனை நோக்கி பிணம் போல் நடந்து வந்தாள். மெழுகுவர்த்தி வெளிச்சத்தினால் சற்று பயப்படும்படி தெரிந்தது அவள் முகம். விக்கி சற்று பயத்தில் இருந்து விலகி ஸ்ருதி என்றான். பதில் இல்லை. மீண்டும் ஹே ஸ்ருதி என்றான். அவள் நிற்காமல் அவனை நெருங்கி வர விக்கி ஸ்ருதி அருகே சென்று அவளை பிடித்து உலுக்கினான். ஸ்ருதி, என்ன பண்ற? ஸ்ருதி கையில் இருந்த மெழுகுவர்த்தியை தானாக அணைந்தது. மீண்டும் வீட்டில் இருள் நிறைந்தது. விக்கியால் எதையும் பார்க்க முடியவில்லை. நிலா வெளிச்சம் கார்மேகங்களால் சூழப்பட்டு மறைக்கப்பட்டது. அவன் ஜன்னல் அருகே நின்றிருந்தான். அவன் அங்கிருந்து சற்று நகர முயற்சிக்க ஒரு பலத்த சத்தத்துடன் மின்னல் மின்னியது. அந்த காண பொழுதில் வந்த மின்னல் ஒளியால் வீட்டிற்குள் வெளிச்சம் வந்து மறைந்தது. விக்கி அந்த வெளிச்சத்தில் பார்த்த காட்சி வாழ்நாளில் யாரும் காண விரும்பாத ஒரு காட்சியாக இருந்தது. அந்த ஒளியில் அவன் பார்க்கக்கூடாத ஒன்றை பார்த்தான். ஸ்ருதியின் பின்னால் ஒரு ஆவி, பெண் ஆவி நிர்வாணமாக தலை இல்லாமல் இருந்தது. அந்த ஆவியின் தலை ஸ்ருதியின் கையில் இருந்தது. அவள் கையில் இருந்த மெழுகுவர்த்தி அந்த ஆவியின் தலையில் இருந்தது. ஸ்ருதி கண்களை அவன் பார்த்தான். அவள் கண் கண்ணில் கருவிழியே காணவில்லை. இரத்த சிவப்பாக மாறியிருந்தன அவள் கண்கள். அவன் கண்ணில் இருந்து ரத்தம் வழிந்தது. சற்று அதிகமாக வழிந்தோடிய ரத்தம் நேராக அந்த ஆவியின் தலைக்கு அபிஷேகம் செய்தது. அந்த ஆவியின் தலை இவனையே முறைத்து கொண்டிருந்தது. உச்சக்கட்ட செய்வதறியாது திகைத்து நின்று கொண்டிருந்தான் விக்கி. திடீரென சுவற்றில் இருந்து ஒரு கை வெளியே வந்து விக்கியின் கழுத்தை பிடித்தது. அப்போது திடீரென்று ஒரு கை சுவரில் இருந்து வெளியே வந்து விக்கியின் கழுத்தை இறுக்கமாக பிடித்தது. விக்கி அலற முயற்சித்தான். அவன் அசைய அசைய அந்த பிடி இறுக்கமாகிக் கொண்டே இருந்தது. அப்படியே அந்த கையை மேலே தூக்கியது. அவன் கால் தரையிலேயே இல்லை, அந்தரத்தில் மிதந்து கொண்டிருந்தது. வெளியில் பயங்கர மழை. மதுமிதாவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்து அவளை கவனித்துக் கொண்டிருந்தான் அபி. தேள் கடித்த இடத்தில் கட்டு போட்டுவிட்டு அவளை மருத்துவமனையிலேயே ரெஸ்ட் எடுக்க சொல்லி டாக்டர் சொல்லியிருந்தார். அபியும் அவள் அருகிலேயே இருந்து மதுமிதாவை கவனித்துக் கொண்டிருந்தான். அவள் தூங்கியவுடன் விக்கிக்கு கால் செய்யலாம் என்று எண்ணி தனது போனை எடுத்து நம்பரை டயல் செய்தான். நீங்கள் தொடர்பு கொள்ள முயற்சிக்கும் எண் தற்போது தொடர்பு எல்லைக்கு வெளியே உள்ளது என்ற கணினி குரல்.
என்ற ஒலியுடன் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. உடனே தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டான். ஸ்ருதியின் மொபைல் போன் அலற ஆரம்பித்தது. காலர் டியூனில் நம்ம புரட்சி தளபதி விஷால் ஆம்பல ஆம்பல என பறந்து பறந்து பாடிக்கொண்டிருந்தார். ஆனாலும் அபியின் அழைப்புக்கு யாரும் பதிலளிக்கவில்லை. கொஞ்ச நேரம் முயற்சி செய்துவிட்டு அபிமன்யு மொபைல் போனை ஆஃப் செய்துவிட்டான். இங்கு வீட்டில் விக்கி பேயுடன் போராடி கொண்டிருந்தான். கழுத்தை இறுக்கியதில் அவனால் மூச்சுவிட முடியாமல் துடித்தான். மிகவும் சிரமப்பட்டு அந்த ஆவியிடம் கேட்டான், யார் நீ? உனக்கு என்ன வேணும்? மீண்டும் மெழுகுவர்த்தி தானாக எரிந்தது. ஸ்ருதியின் கையில் இருந்த தலையை ஸ்ருதி அவன் தலைக்கு நேராக தூக்கினாள். அவன் முகத்திற்கு நேராக அவள் தலையை நீட்டினாள். அந்த ஆவியின் கண்கள் இவனை கொலை வெறியுடன் முறைத்தது. என்னை விட்டுடு என்று விக்கி பயத்தில் அழுது கொண்டே கெஞ்சினான். உடனே அவள் அந்த தலையை விக்கியின் காதுக்கு அருகில் கொண்டு சென்றாள். அந்த ஆவியின் தலை பேச ஆரம்பித்தது. அது விக்கியின் காதில் ஏதோ கூறியது. விக்கியின் கண்கள் அகல விரிந்தன. அதுவரை அவனு அவனுக்கு இருந்த கொஞ்ச தைரியமும் இல்லாமல் போனது. அவன் மரணத்தை ஏற்றுக்கொள்ளும் கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டு விட்டான். என்னை விட்டுடு என்று ஒரு வார்த்தை கூறினான். ஆனால் அவன் பேசிய கடைசி வார்த்தையாக இருக்க வாய்ப்பு அதிகமாக இருந்தது. அந்த பேய் ஒரு கத்தியை எடுத்து விக்கியின் கழுத்தில் வைத்தது. விக்கி மனதளவில் இறந்து போய்தான் இருந்தான். டக் டக் என கதவு தட்டப்பட்டது. கதவு தட்டப்படும் ஓசை கேட்ட உடனே மின்சாரம் மீண்டும் வந்தது. விளக்குகள் எரிய தொடங்கின. வெளிச்சம் வந்த பிறகு அவன் கண் முன்னே யாரும் இல்லை. மின்சாரம் வந்ததால் கதவு தட்டுவது நின்றுவிட்டது. காலிங் பெல் அடிக்க ஆரம்பித்தது. விக்கி கழுத்தை பிடித்திருந்த அந்த கை அவனை விடுவித்ததால் அவன் கீழே விழுந்தான். அவசரமாக எழுந்து கதவை திறந்தான். வெளியே ஸ்ருதி நின்று கொண்டிருந்தாள். அவனுக்கு பைத்தியமே பிடித்துவிடும் போல் இருந்தது. சில நொடிகள் முன் அவன் கண் முன்னே இருந்த அந்த அதே ஸ்ருதி இப்போது பூட்டப்பட்ட கதவுக்கு வெளியே நிற்கிறாள். ஏன் பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கீங்க அண்ணா என ஸ்ருதி கேட்க விக்கிக்கு தலை கிறுகிறுவென சுத்தியது. என்னாச்சு, இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க என்றாள் ஸ்ருதி. அவன் எதுவும் பேசாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். ஹலோ, ஏதாச்சும் சொல்லுங்க அண்ணா, ஏன் இப்படி அமைதியா நிக்கிறீங்க என்று அவள் விக்கியை உலுக்கினாள். அவன் அமைதியாக வெளியே பார்த்து கொண்டிருந்தான். எப்ப பாரு விளையாட்டு, அப்படியே அபி மாதிரி என்று என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று சோஃபாவில் அமர்ந்தாள். ஆனால் விக்கியின் கண்கள் கண்ட காட்சியே வேறு. அவள் அவன் முன் நின்று பேசிக் கொண்டிருக்கும் போது ஸ்ருதிக்கு பின்னால் இன்னொரு ஸ்ருதி கழுத்தில் தூக்கு கயிறு அதன் மறுமுனையை கையில் வைத்து கொண்டு இவனையே பார்த்து கொண்டிருந்தாள். ஸ்ருதி உள்ளே சென்ற பின் அந்த இன்னொரு ஸ்ருதி தூக்கு கயிறை எடுத்து அவனிடம் நீட்டினாள். அண்ணா உள்ள வாங்க அண்ணா என்று உள்ளே ஸ்ருதி.
அழைக்க இவன் பின்னால் நகர்ந்து கதவை சாத்தினான். திரும்பினான். ஸ்ருதி சோஃபாவில் சாய்ந்து டிவியில் பிக் பாஸ் பார்த்து கொண்டிருந்தாள். டிவியில் கமல்ஹாசன் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது என்று சொல்லிக் கொண்டு இருந்தார். அந்த டிவி சத்தத்தை தவிர எந்த சத்தமும் கேட்காமல் அமைதியாய் இருந்தது. ஸ்ருதியை நெருங்கி சென்றான். அப்போது மாடிப்படியில் இருந்து ஒரு ஸ்ருதி கீழே இறங்கினாள். அவன் இரண்டு பேரையும் மாத்தி மாத்தி பார்த்தான். சோஃபாவில் அமர்ந்திருந்த ஸ்ருதியிடம் மாடிப்படியில் நின்ற ஸ்ருதியை கை காட்டி, ஸ்ருதி அது யாரு என்றான் விக்கி. எது யாரு என்று அப்பாவியாக கேட்டாள் ஸ்ருதி. அவள் முகத்தில் அப்பாவை காணவில்லை என்ற கவலை சிறிதும் இல்லை. படிக்கட்டல என்று கையை நீட்டினான் விக்கி. அங்க என்ன இருக்கு, உனக்கு எதுவும் தெரியலையா என்றான் விக்னேஷ். அண்ணா, நான் ஒன்னும் குழந்தை இல்லை, என்னை பயமுறுத்த ட்ரை பண்ணாதீங்க என்று சொல்லிவிட்டு பிக் பாஸ் சுவாரஸ்யமாக பார்த்து கொண்டிருந்தாள். ஆனால் படிக்கட்டில் அவன் கண்ணுக்கு மட்டுமே தெரிந்த இன்னொரு ஸ்ருதி விக்கியை மாடிக்கு வா என்று சைகையால் சொன்னாள். அவள் சைகையால் கூப்பிட்டவுடன் அவனும் எதுவும் பேசாமல் நேராக அவள் பின்னாலேயே சென்றான். இவன் மேல செல்லும் முன் சோஃபாவில் இருந்த ஸ்ருதியை பார்த்தான். அவள் இவனை பார்த்து மெலிதாக புன்னகைத்தாள். அவன் நேராக மாடிக்கு சென்று ஸ்ருதியின் அப்பா அறைக்கு சென்றான். அந்த அறையில் இன்னொரு ஸ்ருதி கழுத்தில் தூக்கு கயிறோடு கட்டிலில் உட்கார்ந்திருந்தாள். இவன் உள்ளே சென்றதும் அவள் எழுந்து அங்கு இருந்த நாற்காலியை எடுத்து ஃபேனுக்கு கீழே வைத்தாள். இன்னொரு ஸ்ருதி தூக்கு கயிறை விக்கி கையில் கொடுத்தாள். விக்கி வாங்கி அதை ஃபேனில் கட்டி கட்டினான். அப்போது இன்னொரு ஸ்ருதியும் எங்கிருந்தோ வந்து அவன் காதில் ஏதோ சொல்ல அவன் நாற்காலி மீது ஏறி கழுத்தில் தூக்கி கயிறை மாட்டினான். அவன் கீழே மூன்று ஸ்ருதிகள் நின்று கொண்டிருந்தனர். ஒரு ஸ்ருதியன் அவன் கீழே இருந்த நாற்காலியை தள்ளிவிட அவன் தூக்கு கயிறில் சிக்கி தொங்கினான். அணுவணுவாய் துடித்து கொண்டிருந்தான். அவன் உயிர் பிரியும் நேரத்தில் அவன் கீழே இருந்த மூன்று ஸ்ருதியும் கருப்பாய் மாறி அவன் முதலில் பார்த்த உருவமாய் மாறினர். அந்த கருப்பு உருவம் அவனை பார்த்து சிரித்துவிட்டு அங்கிருந்து மறைந்து போனது. ஆனால் விக்கியின் உயிர் அந்த நான்கு சுவர்களுக்கு உள்ளேயே துடிதுடித்து அவன் உடலை விட்டு பிரிந்து போனது. இதனை அறியாமல் ஸ்ருதி கீழே இருந்தாள். மாடியில் உள்ள அறையில் அவன் தூக்கில் தொங்கிக் கொண்டிருந்தான். இரவு பொழுது அப்படியே விலகி காலை கதிரவன் உதயமானது. ஸ்ருதி இரவு சோஃபாவிலேயே தூங்கிவிட்டாள். அலாரம் அலற எழுந்து குளித்து உடை மாற்றி மேக்கப் எல்லாம் செய்துவிட்டு விக்கிக்கு காபி போட்டு மேலே சென்றாள். அந்த அறையின் உள்ளே சென்றதும் ஒருவித துர்நாற்றம் வீசியது. மூக்கை மூடிக்கொண்டு மேலே பார்த்தால் விக்கியின் பிணம் தூக்கில் தொங்கியது. ஆவென அவள் கத்துவதற்கும் அபி கதவை திறந்து உள்ளே வருவதற்கும் சரியாக இருந்தது. சத்தம் கேட்டு அபி மாடிக்கு ஓடினான். அப்போது ஸ்ருதி அலறிக்கொண்டே அந்த அறையை விட்டு வெளியே ஓடி வந்தாள். கதவருகில் திரும்பும்போது இருவரும் பலமாக இடித்து கொண்டார்கள். அபியை இடித்து கீழே விழுந்தாள் ஸ்ருதி. அபி அவளை தூக்கினான். அபியை பார்த்தவுடன் அவனை கட்டிப்பிடித்து கொண்டாள் அழுது கொண்டே.
அபி, உன் ஃப்ரெண்டு என்னாச்சு, ஏன் அலற? உன் ஃப்ரெண்டு தூக்கல, என்ன சொல்ற என்று சொல்லிவிட்டு அந்த ரூமுக்குள் சென்றான். விக்கி தூக்கில் தொங்கிக் கொண்டிருந்தான். அவன் இறந்து பல மணி நேரம் ஆகியிருந்தது. அட கடவுளே! அவன் கண்களில் கண்ணீர் சுரந்து அவன் முகத்தில் பயணித்து தரையில் விழுந்து சிதறியது. நாற்காலியை போட்டு மேலே ஏறி தூக்கிலிருந்து உடலை கீழே இறக்கினான். கத்தியால் அவன் கையில் ஏதோ வரையப்பட்டிருந்தது. அவன் பாக்கெட்டிலிருந்து மொபைல் போனை எடுத்து பார்த்தான். ஆனால் அதில் அவன் எதிர்பார்த்த ப்ளூ வேல் கேம் இல்லை. எனவே அவன் வேறு ஏதோ காரணத்திற்காக மரணித்திருக்க வேண்டும் என்று அவன் உடலை ஒரு போர்வையால் போர்த்திவிட்டு அமைதியாக தலையில் கை வைத்து பெட்டியில் அமர்த்தினான். இது எப்படி நடந்தது என்று பக்கத்தில் பயத்தில் அழுது கொண்டிருந்த ஸ்ருதியிடம் கேட்டான். நைட்டு எதையோ வெளியில வெறிச்சு பார்த்துட்டே இருந்தாரு. நான் பார்க்கும்போது அங்கே எதுவும் இல்லை. அப்புறம் உள்ள வந்து வந்தப்போ மாடியில கை காட்டி உனக்கு ஏதாவது தெரியுதான்னு கேட்டாரு. நீ அங்கே என்ன பார்த்த என்று கேட்க அங்கே எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் என்னாச்சு? அவர் மேலே ரூமுக்கு போயிட்டாரு. அப்புறம் நான் இங்கேயே தூங்கிட்டேன். காலையில எழுந்திருக்கும் போது அவர் தூக்குல தொங்கி செத்துட்டாரு. சரி ஓகே, நீ இப்பவே கிளம்பி மது வீட்டுக்கு போ என்று சொல்லி அவளை சமாதானம் செய்து அவளை மதுமிதா வீட்டில் கூட்டி சென்று விட்டு விட்டு வந்தான். மீண்டும் அதே வீட்டுக்கு வந்தும் ஏதேனும் வித்தியாசமாய் தென்படுகிறதா என்று பார்த்தான். ஆனால் அவனுக்கு எந்த தடயமும் கிடைக்கவில்லை. அபி போலீசுக்கு கால் செய்தான். மாலை நான்கு மணியளவில் போலீஸ் விரைந்து வந்தது. அபி தன்னை அவர்களிடம் அறிமுகம் செய்து கொண்டான். Hi sir, I am Abhimanyu. நான் தான் கால் பண்ணேன். நான் விஜய், இவ பேரு ராஜேந்தர். இந்த கேஸை நாங்கள் தான் டீல் பண்ண போகிறோம் என துப்பறிவாளன் விஷால் அளவுக்கு பில்டப் கொடுத்து கொண்டிருந்தார். ஓகே வாங்க என அபி அவர்களை கூட்டி சென்று பாடியை காட்டினான். போலீஸ் அதிகாரிகள் இரண்டு பேரும் வந்து அவன் உடலை பார்த்தனர். அது கண்டிப்பாக கொலை இல்லை என்று யூகித்து அவர்களுக்குள் பேசி கொண்டிருந்தனர். ராஜேந்தர் இங்க வாங்க என விஜயகுமாரை அழைக்க சொல்லுங்க சார் என வந்து அருகில் நின்றார். அங்க பாருங்க என பாடியை கை காட்டினார். அங்க பாருங்க ராஜேந்தர். ஆமா சார், கையில ஏதோ கிழிச்சிருக்கு, கத்தியால கச்சிதமா வரைஞ்சிருக்காங்க. நாம அந்த கத்திய கண்டுபிடிச்சா ஈஸியா இருக்கும். நான் வேணா போய் வீட்டை சுத்தி தேடி பார்க்கவா? வேணா ராஜேந்தர், நீங்க போயிட்டு நீங்க போய் பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ரிப்போர்ட் வாங்கிட்டு வாங்க. நான் ஏதாவது தடயம் கிடைக்குதான்னு பார்க்கறேன் என்றபடி விஜய் இறந்து போன விக்கியின் கையில் இருந்த சின்னத்தை தன் மொபைல் போனில் படம் பிடித்து கொண்டார். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.